Hi friends, welcome to Prabhas cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா kathirikaithokku தான் செஞ்சுருக்கிறேன். அது எப்படி செய்யுதுன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் வந்து 3 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாவை ஆட் பண்ணி அதை நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா காரம் இருக்காது. இதுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3 பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். அது நல்லா வதங்கட்டும். இப்போது 10 பல்லுக்கிட்ட பூண்டு பல்லை ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா வதக்கி விடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான் இது. 2 தக்காளி பழம், மீடியமான தக்காளி பழம் வந்து 2, அதை நல்லா கட் பண்ணி போட்டுட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தோசை, இட்லி, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ்க்கெல்லாம் நம்ம வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாவே இருக்கும். வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கத்திரிக்காய் வந்து பொடி பொடியாக நறுக்கினது தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருந்து போட்டுக்கோங்க. இல்லைன்னா கலர் மாறிடும் அது. இப்போ நல்லா அதை வதக்கி விட வேண்டியதுதான். நல்லா ஒரு 10 நிமிஷம் கிட்ட நம்ம மூடி போட்டு மூடினதுக்கப்புறம் கொஞ்சம் சீக்கிரமாக பாயில் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து எடுத்து வச்சு நம்ம அதை பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். நல்லா அது காய் வேகணும். அது கத்திரிக்காய் நல்லா வெந்தால் தான் வந்து நம்மளுக்கு அந்த நம்ம வந்து இதை அரைக்க தான் போகிறோம். அதனால் நம்ம கத்திரிக்காய் எந்த அளவுக்கு வேக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஈஸியாக இருக்கும் ஒர்க்கு இது. இப்போ வந்து ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி, கறிவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா ஒரு 2 பெரட்டை பெரட்டி விட்டுக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். தேவையான அளவுக்கு சால்ட்டு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வேணும்னாலும் போட்டுக்கலாம். நல்லா இதை வந்து பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம மிளகாத்தூள் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அது காய் நல்லா சுருண்டு வந்துடும். கத்திரிக்காய் வெந்துச்சுனாவே நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துட வேண்டியதுதான் இதை. இப்போ நல்லா கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்துடுச்சு இது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். மீடியம் குக்கிலே வச்சு குக் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக காய் வந்து தீஞ்சு போயிடும். ஆனால் வெந்தது மாதிரி தெரியாது. இப்போ நம்ம ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஜாரில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற அந்த காயெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது நான் வந்து தண்ணி விடாத சாதத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்ற மாதிரி தான் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இது கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா சட்னி மாதிரி ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு அதே பேனில் 2 ஸ்பூன் 1 ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் வந்து கடுகு ஆட் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் வந்து 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி வந்து கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதை வந்து நல்லா அதை தாளித்து அப்படியே எடுக்க வேண்டியதுதான். நான் தண்ணி விடாத ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு தண்ணி வேணால் ஆட் பண்ணிட்டிங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் நல்லாவே இருக்கும். நான் திக்காக வச்சுருக்கிறதுனால நம்ம ஒயிட் ரைஸில் கூட இதை பிணைஞ்சி சாப்பிட்லாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். இது வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.